எந்திரிச்சு நில்லுங்கண்ணே. இரண்டாவது சுற்று இறுதி போட்டியாக பொம்மிநாயக்கம்பட்டி முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை ஏற்று ஆடக்கூடிய ஜேபிஎன் பாசப்பறவைகள் ஜெயந்திபுரம். அண்ணே விரைந்து ஆடல் வந்துருங்கண்ணே, லேட் படுத்த வேண்டாம்னே. அண்ணே பிளேயரை கையில் வச்சுக்கோங்கண்ணே. நம்ம வருங்கால சன்னதிகள் அவங்களாம். கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். Last for five minutes. அண்ணே பிளேயரை கையில் வச்சுக்கோங்கண்ணே. கடைசி நான்கு நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம். Last for four minutes.
Two or right, third raid.
Sittampatti அணிக்கு two or die third raid.
Abbas.
Second Thondaimanpatti. கடைசி மூன்று நிமிடம். ஆட்ட கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம். Score board. கடைசி நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நிமிடம். Last for two minutes. Line number கீழே பார்த்துக்கோங்க. Line number one minute. அண்ணே வாங்கண்ணே. Bommi Nayakkanpatti Muthalamman sports club J P N பாச பறவைகள் ஜெயந்திபுரம். அண்ணே வாங்கண்ணே, மேட்ச் முடிச்சுனே உள்ள வாங்கண்ணே.
சோலாடி வீடியோ எடுத்தியா? சோலா அடிச்சா? சோலா பேங்க் சார்ல வீடியோ எடுத்தியா?